Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு soup தான் பார்க்க போகிறோம். Sweet corn veg soup. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் பாதி அளவு கார்ன் எடுத்திருக்கேன். ஒரு கார்னில் ஒரு கால் பகுதி எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்துக்கோங்க. சால்டட் பட்டர், அன்சால்டட் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த பட்டர் கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆனதுக்கு அப்புறமேலு நாலு பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்திடலாம். பட்டர் கூட பூண்டு சேர்த்து வதக்கும் போது நல்ல ஃப்ளேவர் இருக்கும். பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேலு கேரட் பீன்ஸ் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கேரட் பீன்ஸ் வேக வச்சு சேர்த்தணும்னு அவசியம் இல்லை, இதுலேயே வெந்துடும். அப்புறம் மீதி கார்ன் இருக்கும்ல, அதையும் சேர்த்திருக்கேன். ஒரு கார்னில் ஒரு ஹாஃப் போட்டு சேர்த்திருக்கேன், அவ்வளோதான். சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ soup வேணுமோ அந்த அளவு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தனியாக ஒரு பவுலில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாம். இது சூப்பில் ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் கொண்டு வரும், அதனால கண்டிப்பாக இது சேர்த்தணும். இல்லைன்னா தண்ணி மாதிரி இருக்கும் soup. இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. கார்னு வெஜிடபிள்ஸ் எல்லாமே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்திக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமேலு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல கார்ன், அது சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி கார்ன் அரைச்சி சேர்த்துறதுனால soup ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த அளவு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல கார்ன்ஃப்ளவர், அது இது கூட சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் soup திக்காக தெரியும், இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. இது கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், சூப்பரான வெஜிடபிள் corn soup ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட சர்வ் பண்ண வேண்டியது தான். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த வெஜிடபிள் soup ரெடி பண்ணிடலாம். கடைசியாக மேலே பெப்பர் தூவி சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான், சூப்பரான soup ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.